அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
அழுகணி சித்தர் பாடல்.
அழுகால்
சம்பா அரிசியடி சாதம் சமைத்திருக்க உண்பாய் நீ என்று சொல்லி குழக்குழக்காய் நெய்வார்த்து முத்து போல் அன்னமிட்டு முப்பழம் சர்க்கரையும் தித்திக்கும் தென்னமதும் என் கண்ணம்மா தின்று களைப்பாரேனே.
ஆமா, இந்த பாட்டுக்கு வரும்.
இதனுடைய விளக்கம் என்னான்னு கேட்குறார். இப்போ நம்ம இங்கே உபதேசம் கொடுக்குறோம். உபதேசம் கொடுத்தோம்னா இது வரைக்கும் மனுஷனுக்கு மூச்சு வயிற்றுக்கும் மூக்குக்கும் போய்கின்னு இருந்தது. இப்போ அந்த மூச்சாகப்பட்டதை என்ன பண்ணுறோம்? பின்பக்கம் அனுப்புகிறோம்.
ம்.
பின்பக்கம் அனுப்பும்போது குண்டலி சக்தி அப்படின்றது ஒன்று இல்லைன்னா மனுஷனுக்கு ஞானம்னு ஒன்று இல்லை. அப்போது அந்த குண்டலி சக்தின்றது எங்கே இருக்குதுன்னா புட்டத்துக்கு முதுகு தண்டினுடைய முனையில் இருக்குது. அந்த முனையில் இருக்கிறதுக்கு அந்த பக்குவம் வேணும். அந்த பக்குவம் வேணும்னா நீ எப்படி இருக்கணும்னா சம்பா அரிசி மாதிரி இருக்கணும்.
ஓ.
அதை சமைச்சா எப்படி இருக்கும்? அவ்வளோ பதமாக நீ ஆயிடணும். ஆனால்தான் இவ்வளோ பதமாக நான் இருக்கிறேம்மா, நீ வந்து அதை சாப்பிட்டுட்டு உன்னுடைய களைப்பை தீர்த்துக்க மாட்டியா? நான் என் உடம்பெல்லாம் நீ விளையாடின்னுக்கிற, ஆனால் நான் உன்னை பார்க்க முடியாது இருக்கிறேன்னு. அதுக்காக சொல்கிறாரு, சம்பா அரிசி அடி சாதம் சமைத்திருக்க உண்பாய் நீ என்று.
சாதம்.
நீ வந்து என்னை பார்ப்ப, அதுக்காக தான் நான் இவ்வளோ காலம் இந்த யோக பயிற்சியில் நான் நிற்கிறேன். நீ பார்த்து நீ களைப்பார்னேன்னா நான் திருப்திப்படுவேன், என்னுடைய மனம் சந்தோஷப்படும், எனக்கு முக்தி மோட்சம் அப்போ தான் கிடைக்கும். ஆனால் உன்னை பார்க்காம இந்த உலகத்தில் முக்தி மோட்சம்ன்றதுக்கு வேலையே கிடையாது, வழியே கிடையாது. அதனால் நீ வாமான்னு கூப்பிட்றதுக்கு அம்பாளை பற்றி, அம்பாளை மூலாதாரத்தில் இருக்கிற அந்த அம்பாளை வாழை பெண்ணுன்னு பேர், அதுக்கு அம்பாளுன்னு பேர், சக்தின்னு பேர், பல ஆயிரம் பேர் அதுக்கு, நீலின்னு பேர், காளின்னு பேர், எல்லாத்துக்கும் அந்த ஒரு பொருளுக்கு தான் இத்தனை பேரும்.
இதெல்லாம் அம்பாளை பார்த்து
அந்த ஒரு பொருள் மேலே ஏறாமல் ஞானம் கிடைக்காது. என்னதான் பாடம் பண்ணால் கூட அந்த பொருள் மேலே ஏறணும், ஏறி அந்த சிவத்தை தொடணும். மேலே ஏறுற பொருள் நெருப்பு, ஏற்றுற பொருள் காற்று, மேலே இருக்கிற பொருள் சப்தம். இந்த மூணும் ஒன்று சேரணும். ஒன்று சேர்த்தால்தான் கடவுள் அறிய முடியும். அதுக்கு தான் இதை சொல்கிறார், சம்பா அரிசி அடி சாதம் சமைத்திருக்க உண்பாய் நீ என்று உழக்கொழக்காய் நீ அவ்வளோ பதமாக நான் செய்து வச்சேன், நான் பதமாக இருக்கிறேம்மா, நீ வாமான்னு கூப்பிட்றதுக்கு அந்த பாடலை பாடுறாரு.
மைம்பொன் சிலம்பணிந்து அந்த அம்மா வரும்போது எப்படின்னா, இப்போ யோகத்தில் நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன், ஒரு ஞானம் பெறணுன்னா ஒரு மனுஷன் முதல்ல நாதம் வரணும். அவனுக்கு நாதம் வராது, ஞானம் வராது. ஏன்னா ஜோதி கூட மனசை பார்க்கும்போது மட்டும்தான் கட்டுப்படுத்தும், மற்ற நேரத்தில் மனம் அலையும். நாதம் வந்துச்சுன்னா அந்த மனம் அலையாது, அதை பிடிச்சிடும், மனசை பிடிச்சிடும் நாதம். அதனால் சொல்கிறாரு, அந்த அது வரும்போது எப்படி இருக்குன்னா, ஒரு சிலம்பலைஞ்சி ஒரு பொம்பளை வந்தால் எப்படி இருக்கும், அப்படி வரணுமா அந்த அம்மா. அந்த அம்மா வரும்போது எப்படி இருக்கணும், கண்ணு ரெண்டுக்கும் அந்த மை தீட்டி இருக்கணுமா, அவ்வளோ அழகாக வரணுமா அந்த அம்மா. அதனால் சொல்கிறாரு, மைம்பொன் சிலம்பொழித்து சிலம்பணிந்து பட்டக்கால் மேல் தூக்கி, கீழே இருந்து மேலே போகணும், மேலே போனால் தான் ஞானம் கிடைக்கும். அதனால் பட்டக்கால் மேல் தூக்கி செம்பன் கலையுடுத்தி, அந்த இடம் எப்படின்னா தங்கம் மாதிரி இருக்குமா. செம்பன்னா தங்கம் எப்படி ஜொலிக்கும் அந்த மாதிரி இருக்கிறாளாம் அம்பாள், அவ்வளோ ஏறுறாளாம். அப்போது உன் நிலைமை என்ன இருக்கும், நீ அது மட்டும்தான் தெரியும், நீ இருக்க மாட்டாங்க. அதனால் தங்கம் மாதிரி ஜொலிக்கிறாள் அந்த அம்மா. அதனால் சொல்கிறாரு, செம்பொன் க கலையுடுத்தி செல்விழிக்கு மையெழுதி, கண்ணுக்கு மை போட்டுக்குன்னு அம்பொன் பூண்டு அருகோண வீதியிலே கம்பத்தின் மேலிருந்தே என் கண்ணம்மா கண்குளிர பார்த்தாய்.
கண்ணுக்கு மை, கம்பத்து
மூலாதாரம், சுவதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசித்தி, ஆக்ஞை, ஆறு கோணம், ஆறு வீடு. அது ஆறு வீடுலையும் அம்பாள் சஞ்சாரம் பண்ணணும். அந்த சஞ்சாரம் பண்ணும்போது எப்படி இன்னுமாவோ அப்படியே மை பூசி தங்க மாதிரி ஜொலிச்சு வரணுமாவோ, அதை அம்பாளை வர்ணிக்கிறாருமா அந்த பாடல்.
வரேன். இந்த இந்த ரெண்டு பேராகிராஃப் தான் கேட்கணும்னு ஆசைப்பட்டேன் ஐயா உங்களுக்கு. இந்த ரெண்டு பத்தி தான் கேட்கணும்னு ஆசைப்பட்டேன்.
சந்தோஷம்.
அப்புறம் ஐயா, நம்ம இதெல்லாம் நிறைய ஞானங்கள்லாம் தெரிஞ்ச பிறகு பர உலகம்னா என்ன, மெய் உலகம்னா என்ன அப்படின்னு கொஞ்சம் விளக்கி சொல்லுங்க ஐயா.
பரம்னா மேலே, இகமன்னா கீழே, அகமன்னா உள்ள, புறமன்னா வெளியே, இல்லையா? இதானே அகமன்னா உள்ள தானே, புறமன்னா வெளியே தானே. அப்போ இகப்பற வாழ்க்கை வாழ்ந்துன்னுக்குறோம் நம்ம. இகத்துலேயும் வாழ்க்கை வாழ்ந்துன்னுக்குறோம். இப்போ எல்லாரும் வந்து உலகத்தில் ஒன்று நான் ஞானின்ட்டு வீடு வாசல் எல்லாம் விட்டுட்டு போயிடுவான், அது வெறும் பற வாழ்க்கை. இல்லை ஒருத்தன் சாமி கிமிலாம் வேணாம், நான் குடும்பம் இருந்தால் போதும், குழந்தை குட்டி இருந்தால் போதும், சொத்து சுகம் இருந்தால் போதும், அது இக வாழ்க்கை. ஆனால் நம்ம இகப்பற வாழ்க்கை வாழ்ந்துன்னுக்குறோம்.
மெய் உலகம்ன்றது மெய் உலகம் பரம் பரம் பரம்
பரம், அதுதான் பரம். மெய்யின்றது பரம், இப்போ இந்த உடலுக்கு பேர் என்ன? மெய். நம்மெல்லாம் என்ன சொல்கிறோம்? மெய். ஆனால் ஞானிலாம் நான் சொல்கிறேன் பொய். அப்போது ஞானி சொன்னது உண்மையா, நம்ம சொன்னது உண்மையானா ஞானி சொன்னது தான் உண்மை. இது ஒரு நாள் பொய்யா தானே போகுது.
பொய்யதான்.
ஆனால் நம்ம இதை மெய்யன்றோம். மெய்யன்றதுன்னா அடையாளம் பார்த்தோம், இது உண்மை இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்கு உதவுமே தவிர, ஆனால் உண்மைக்கு இது இல்லை, உள்ளகிற பொருள் தான் உண்மை. அப்போது அடையாள பொருளெல்லாம் பொய் பொருளாக போகுது, அடையாளமற்ற பொருளாக மெய் பொருளாக நிற்குது. ஆன்மா மெய்ப்பொருளாகுது, கடவுள் மெய்ப்பொருளாகுது. ஆனால் பார்க்க முடியாதது, அது அழியா பொருளாகுது. ஆனால் பார்த்த பொருள் அடையாளம் உள்ள பொருளாக அழிய பொருள். ஆனால் அஞ்ஞானிக்கு மெய்ப்பொருள்ன்றது அடையாளம், மெஞ்ஞானிக்கு பார்க்காத பொருளெல்லாம் அடையாளம். இப்படி இருவிதமான வாழ்வு நம்ம வாழ்க்கை.
வாழ் நம்ம வாழ்ந்து
அந்த வாழ்க்கை வாழ்ந்தால்தான் நம்ம ஞானத்தை அடைய முடியும். இல்லாமல் ஞானம் பெற முடியாது. நீ வெறும் இக வாழ்க்கையை வாழ்ந்தீன்னா ஒருபோதும் கடவுளை பற்றியும் தெரிஞ்சிக்க முடியாது, உன்னை பற்றியும் தெரிஞ்சிக்க முடியாது.
செத்து செத்து திருப்பியும் பொழைச்சி பொழைச்சி வரும்.
ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் கடவுளை அவன் பார்க்குறானோ பார்க்கலையோ, அவனை பார்க்கணும். அவனை பார்க்கணுன்னா கண்ணாடி எதிர் போய் நின்று பார்க்கறது இல்லை. இவன் இருக்கும்போதே இவனுடைய உருவத்தை இவன் பார்க்கணும். அதான் ஞானம். கண்ணாடி ஆண்ட போய் நின்று நான் என்னை பார்த்துக்கிறேங்க அப்படின்றான், அது இல்லை பார்க்கறது. அது எங்கே வேணாலும் பார்க்கலாம். உன் எதிர்வே உன்னுடைய உருவம் இருக்கணும், நீயே அதை பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது தான் கடவுளை பற்றியே தெரியும். உன் உருவத்தை பார்த்துன்னு வெளியே இருக்கிற உருவ தோட்டத்தை பார்த்துன்னு உட்காந்துன்னா ஒன்றுமே தெரியாது. அப்போ இந்த உருவம் எப்படி ஆகணும்னா நெருப்பு மாதிரி ஆகணும். வள்ளலார் அஞ்சரை அடி உயரம், ஆனால் அவருடைய நிழல் பூமியில் படாது. இவ்வளோண்டு குச்சி வச்சா நிழல் விடும்.
ஏன் ஐயா அவருக்கு அந்த மாதிரி?
உடலே அவர் நெருப்பாக மாறிட்டார். அதனால அதுக்கு ஒளி இல்லை, இருள் இல்லை, அது அது ஒளியாகவே இருக்குது. ஒளியாகவே இருக்கிறதால நிழல் இல்லை. அப்போது இருளாக இருந்தால் நிழல் விடும், ஒளியாக இருந்தால் நிழல் விடாது.
கரெக்ட்.
வள்ளலார் வந்து ஒளியாகவே மாறினார். அதனால் அவருடைய உருவத்துக்கு உலகத்தில் நிழலே கிடையாது. இப்படி யோக நெருப்பை மூட்டணும் நம்ம உடம்புல. மூட்டி அது கொதிச்சுக்கினே இருக்கணும் எந்த நேரமும். கொஞ்சம் சூடாகி போச்சுங்க, டாக்டர்கிட்ட போய் ரெண்டு ஊசி போட்டு வந்துங்க, கொஞ்சம் சூடாச்சுங்க நான் மாதுளை ஜூஸ் குடிச்சுங்கன்னு கூடாது. எல்லாத்தையும் பதப்படுத்தணும். அது எல்லாத்துக்கும் அதை உபயோகப்படுத்தி அதை கடைசியில் அது பதப்படுற வரைக்கும் அப்படி இருக்கும். தங்கம் இருக்குது இல்லை, அது மண்ணில் தான் இருக்குது, பூமியிலேருந்து எடுக்கிறோம். எடுத்தால் தங்கம்னு தெரிஞ்சு போச்சு. அப்படியே சூட்டிக்க முடியுமா?
உங்களோட பதப்படுத்தணும்
சூட்டிக்க முடியாது. பதப்படுத்தணும். எத்தனை வாட்டி? ஆறு முறை பதம் போடணும். அதை புடம் போடணும்.
உடம்பு.
போட்டு நெருப்பில் கொதிக்க வச்சாதான் அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் போய் சுத்த தங்கமாக வரும். அதானே இருபத்தி நாலு கேரட், அப்புறம் இருபத்தி ரெண்டு கேரட் செம்பு கலந்தான் இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போது அந்த இருபத்தி நாலு கேரட்டு மாதிரி நீ ஆகணும்.
உனக்குள்ளே இருக்கிற அழுக்கெல்லாம் வெளியே போகணும். அப்போ தான் கடவுளை நீ பார்க்க முடியும், உன்னையும் நீ பார்க்க முடியும். உன்னை நீ எப்போ பார்க்குறியோ அப்போ தான் கடவுளை பார்க்க முடியும். உன்னை பார்க்காத வரைக்கும், உன்னை அடையாள பொருளாகவே வச்சுன்னு இருக்கிற வரைக்கும் கடவுளுக்கும் உனக்கும் சம்பந்தம் கிடையாது. சும்மா வாயில் பேசினுக்கலாம், ஊரெல்லாம் சுற்றலாம், ஊரெல்லாம் பேசலாம். ஆனால் நிஜத்தில் பார்க்க முடியாது. நிஜத்தில் பார்க்கணுன்னா முதல்ல நீ உன்னை பார்க்க தெரிஞ்சுக்கணும், அப்புறம் தான் கடவுளை பார்க்க முடியும். அந்த மாதிரி பழக்கம் பண்ணிக்கங்க, அந்த யோகம் உங்களுக்கு கை கொடுக்கும்.
இன்னொரு விளக்கம் வேணும் ஐயா. திருக்குறள்ல இன்னா செய்யாதாரை ஒறுத்தல் அவர் நாணம் நன்னயம் செய்துவிடும்.
அது உனக்கு வந்து ஒருத்தன் உதவி செய்தானா செய்யலையா, நீ அந்த குறைய சொல்லின்னு இருக்கக்கூடாது. அவன் அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, அவன் மோசமானவங்க அப்படின்னு சொல்லி நிற்காத.
ஆ.
நீ செய்யணும்னு நினச்சின்னா அவனுக்கு கூட கொடுத்துடு. அதுதான் நீ உன்னுடைய உனக்கும் அவனுக்கு உள்ள வித்தியாசம். ஆனால் அவன் கொடுக்க மாட்டான்றதுனால நீ கொடுக்காது இருக்காது, அவனுக்கு உனக்கும் வித்தியாசம் இல்லாமல் போயிடும் அப்படின்றது.
இப்போ இந்த இந்த ஜென்ரேஷன்ல இந்த இந்த குறளுக்கு வந்து என்ன சொல்றது, வேல்யூவே இல்லாம தான் ஐயா போகுது. நம்ம எவ்வளோதான் நல்லது நம்ம செஞ்சாலும் பின்னாடி பேசுறவங்க பேசிக்கிட்டு தான் இருக்காங்க.
ஆமாம்மா, ஆமாம், பேசிக்கினே இருப்பான். ஆனால் நீ அவன் பேசுகிறான்னு உன் நல்லதை நிறுத்தக்கூடாது. பேசுகிறான்னு நிறுத்தினா உனக்கு அவனுக்கு வித்தியாசம் இல்லாத போயிடும்.
வித்தியாசம் இல்லாம.
அதனால் உன்னுடைய செயல், இப்போ நான் பேசுகிறேன், எல்லாரும் எடுத்துப்பான்னு பேசுறது இல்லை. நான் பேச வேண்டியதை பேசிக்கிறேன், எடுத்தா எடுக்கட்டும், எடுக்கலன்னா போட்டோம்.
அது கூட வள்ளுவர் வந்து அவர் நாண நன்னயம் செய்தார், அவர் அவமானம் ஐ மீன் அவர் ஃபீல் பண்ற மாதிரி கூட நம்ம நல்லதே செய்யணும். ஆனா இப்ப இருக்கவங்க அதை பத்தி நினைக்கிறதும் இல்லை, அதை பத்தி ஃபீல் பண்றதும் இல்லை.
இப்போ
நம்ம கிட்ட வருதா வாங்கிக்கிறாங்க, அப்படிதான் இருக்கு.
ஒரு விஷயம் நம்ம என்ன நினைக்கிறோன்னா, நம்ம எவ்வளோ பண்ணுறோம் அவங்க நன்றி நினைக்கலன்னு நம்ம நினைக்கிறோம்.
நன்றி நன்றி நன்றி.
இது நம்ம மனசு. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இவ்வளோ இருக்குது இப்போ எதுவுமே செய்ய மாட்டாங்கன்னா அவனுங்க நினைக்கிறாங்க. இப்படி அவங்கவுங்க மனம் நினைக்கிறது அவங்கவுங்களுக்கு நியாயமாக தெரியும்.
ம்.
ஆனால் இதை ரெண்டுக்கும் நடுவில் நின்று ஒருத்தன் பார்க்குறான் பாரு, அதுதான் நியாயம் தெரியும். ஏன்னா என்கிட்ட நிறைய பேர் வருவாங்க. வந்த உடனே அவங்க சொல்ல, நான் இது வரைக்கும் நல்லதே செய்துக்கிறேங்க, நான் ரொம்ப தர்மம் பண்ணிக்கிறேங்கன்னு. நான் உடனே சொல்ல, நீ சொல்லக்கூடாது, உன் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரர் சொல்லணும்னு. ஏன்னா யாருன்னா நான் தப்பு செய்தேன்னு சொல்லுவான், சொல்ல மாட்டேன், எல்லாருனாலே செய்தேன்னு சொல்லுவான். ஆனால் ஆயிரம் தப்பு பண்ணியிருப்பாங்க. அதனால் இவங்களுடைய நன்மையை அடுத்தவங்க சொல்லணுமே தவிர இவங்களே சொல்லக்கூடாது. அந்த மாதிரி நம்ம பழகணும், அது மாதிரி போகணும். இன்னொருத்தர் சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்க இதை செய்யக்கூடாது, அது அதுபடி போகக்கூடாது. நம்ம தெய்வத்தை நம்பி போயின்னு மனுஷனை நம்பி போகல. தெய்வத்தை நம்பி போகும்போது நம்மளுடைய செயலை செய்துக்கினே போகணும். எவன் நினைக்கிறான் எவன் நினைக்கல, அதுக்கு என்ன கடனாக வச்சுன்னுக்குறோம் நன்றி நினைக்கணுன்ட்டு அப்படிலாம் கிடையாது. கொடுக்கணும்னு நினச்சா கொடுத்துடு, இல்லை கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சா போடாது. அப்படி பழக்கம் பண்ணிக்கோங்க, அது உங்களுக்கு நல்ல பாதுகாப்பை கொடுக்கும்.
இந்த உலகத்தில் வந்து ஒரு ஞானி வந்து முக்தி மோட்சம் அடைஞ்சு ஜீவ சமாதி அடைஞ்சிடுறாங்க. பிரளய கால பிரளய காலத்தில் வந்து அந்த ஜீவன் சமாதியிலே இருக்குமா, அல்ல திரும்ப உயிர் பெறுமா?
எப்பவுமே
ஆ
மகான்கள் சமாதி உடல் தான் அடைவாங்க, ஆன்மா சமாதி அடையாது.
சரி சாமி. சரி.
அந்த ஆன்மாவாகப்பட்டது பிறப்பும் எடுக்காது.
சரி சாமி.
இதை வந்து நான் பேசவே கூடாது, நீ கேட்டதால் சொல்கிறேன்.
சரி.
அந்த ஆன்மாவாகப்பட்டது எந்த மக்களுக்காக அதனுடைய வாழ்நாளை அர்ப்பணிச்சதோ அது உடல் இல்லாமையே ஆன்மாவாகவே அந்த மக்களுக்காக நன்மையை செய்யும்.
சரி. சரி.
அது நன்மையை செய்யும். அதுக்காக தான் அந்த ஆன்மாவை அது பதப்படுத்துச்சு.
சரி.
அந்த ஆன்மாவாகப்பட்டது திருப்பி அந்த உலக வாழ்க்கையில் பிறப்பு எடுக்கணும்னு சொன்னால் அது இறைவனுடைய ஆணை வேணும். அதுக்கு இறைவனுடைய ஆணை வரும்போது அது நல்ல ஒரு உடலில் மகானா திருப்பி பிறக்கும்.
சரி.
திருப்பி பிறந்து அந்த ஊரினுடைய நிலைக்கு ஏற்ற மாதிரி அந்த மக்களுக்காக அது பாடுபடும். இதுதான் மகான்களுடைய வேலை. மகான் என்றவன் எங்கேயோ தானாக வந்துடுறதில்லை.
சரி சார்.
இறைவனுடைய படைத்தல், அவன் அனுப்புதல், அதனால் அவனுடைய இயக்கத்தால் நடத்தல், இது மூணும் நடந்துக்கின்னு இருக்குதுப்பா.
சரி.
அதனால் ஒவ்வொரு மகான்களும் நல்ல மகான். மகான்ன்ட்டு இப்போ ஒருத்தன் ஒவ்வொரு ஊர்லேருந்து வந்துடுவான். அவன் பொண்டாட்டிக்கு பிள்ளைக்கு ஆகாது, ஏதோ சண்டை, ஏதோ பிரச்சனை, சொத்து சுகம் எல்லாத்தையும் இழந்துட்டு இருப்பான்.
ஆ.
வேற ஒரு ஊருக்கு போயிட்டு இருப்பான், எங்கேயோ வெத்து போய் அங்கே போய் அவன் என் பொண்டாட்டி சரி இப்படி பண்ணிடுச்சு, என் பிள்ளை இப்படி பண்ணிடுச்சுன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அவன் வாய் மூடின்னு இருக்கணும். எங்கேயோ போ கை நீட்டினான்னா எதை போட்டால் சாப்பிட்டாங்க, காலத்தை தள்ளணும். உடனே அங்கே இருக்கிறவங்க அவன் நாளாகி செத்து போயிட்டான்னு என்ன பண்ணுவாங்க? ஒரு மௌன சாமியாருங்கன்னுவான். அவன் சாமியாரே கிடையாது, அவன் குடும்பத்தை நினச்சான் வருத்தப்பட்டிருந்தான்.
ஆமாம்.
அந்த மாதிரி இருக்கிறது இல்லை நான் சொல்கிறது.
சரி.
உலகத்துக்காக வாழ்ந்தாம்பார் மகான்கள், அந்த மகான்களை சொல்லிங்கிறேன்.
ஆமாம்.
இப்போ ராமகிருஷ்ணர் இருந்தார். அவர் என்ன பண்ணுவார், எவ்வளோ எளிமையாக இந்த ஜனங்களுக்கு புரிய வைக்க முடியுமோ அவ்வளோ எளிமையாக புரிய வச்சு விளக்கங்களை கொடுத்துன்னு இருந்தார். அவர் ஒரு அவதார புருஷன். அதே மாதிரி அவருக்கு அடுத்தபடி வந்த விவேகானந்தர் உலகம் ஃபுல்லா இந்த தெய்வீகம் எப்படிப்பட்டது, எவ்வளோ அற்புதமானதுன்னு உலகம் ஃபுல்லா பயணம் பண்ணி விளக்கினார். அவரை எதிர்க்கிறதுக்கே எந்த ஆன்மீகவாதிக்கும் திறன் இல்லாமல் போயிடுச்சு. எல்லா மதத்துக்காரனுமே எதிர்க்க முடியாமல் போயிடுச்சு. எல்லா மதத்தில் இருக்கிற குறை நிறையும் சொன்னார் அவர். அப்படிப்பட்ட ஒரு பேராற்றல் படைத்த ஒரு விவேகானந்தர். அவருடைய சொந்த பேர் வந்து நரேந்திரன். ஏன் அவருக்கு விவேகானந்தன் பேர் வந்தது? எதையுமே சிந்திச்சு எது உண்மை எது பொய்ன்னு தேர்ந்தெடுத்து பேசினார். அந்த விவேகம் இருந்ததால் அவருக்கு விவேகானந்தன் பேர் வந்தது. அதுக்கு அடுத்தபடியா திருவண்ணாமலையில் பிறந்த ரமணர் தெளிவாக காட்டினாரு, நீ தெய்வத்தை தேடாத, முதல்ல உன்னை தேடுறா, நீ யாருன்னு தெரிஞ்சுக்கிறா, தெய்வம் யாருன்னு தெரியும் நீட்டு. இப்படிப்பட்ட மகான்கள் வந்து அவதாரம் பண்ணது அவங்க அவங்க புருஷன் பொண்டாட்டிக்கு பிறந்த பிள்ளைங்க கிடையாது. இறைவனால அந்த கர்ப்பத்தில் பிறந்தவங்க தான் வந்தாங்க. இப்போ வள்ளலார் கூட பிறந்தவங்க அஞ்சு பேர், யாராவது நாலு பேர் தெரியுமா?
சரி.
வள்ளலார் மட்டும் ஏன் தெரியாரு? அதே அப்பா அம்மாவுக்கு தான் பிறந்தார். வள்ளலார் ஒரு அவதார புருஷன்.
ராமகிருஷ்ணர் ஒரு அவதார புருஷன், விவேகானந்தர் ஒரு அவதார அவதார புருஷன், ரமணர் ஒரு அவதார புருஷன். இவங்கெல்லாம் இந்த உலகம் அழிக்கவே முடியாதவங்களெல்லாம். இவங்கெல்லாம் எப்படின்னா வர்றது அவங்கவுங்க காரியங்களை செய்யறது, திருப்பி கடவுள்கிட்ட போகிறது, திருப்பி கடவுள் எப்போ அனுப்புகிறாரோ அப்போ வந்து அவதாரம் எடுக்கிறது, அவங்க என்ன செய்யணுமோ இதுதான் ஞானியினுடைய செயல். இதை தான் மகான்கள், நல்ல மகான்கள் செய்த. நான் போலி வேஷத்தை சொல்லலை, பொழப்புக்கு வந்தவனை சொல்லலை, வேஷம் கட்டுறவனை சொல்லலை.
சரி சார்.
எந்த மகானா நான் சொன்ன ஆளுங்க யாருன்னா வேஷம் கட்டிக்கிறாங்களான்னு பாரு.
யாரு யாருங்க?
ஏன்னா வேஷங்கிறவங்ககிட்ட உண்மை இருக்காது, உண்மை இருக்கிறவங்ககிட்ட வேஷம் இருக்காது.
ஆமாம்.
இதை பார்த்தா யார் உண்மையான ஞானின்னு தெரிஞ்சுக்கலாம். போ,
அதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு ஒரு மகன் கேட்டால் நீங்கள் மட்டும்தான்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது.